அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2.75 சென்டில் கையோடு வீடு, பழைய வீடுங்க. இதாங்க இந்த வீடு. பேக் சைடு உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடியில் தடங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. கரண்ட் சர்வீஸ், இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. முன்னால் ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. பழைய வீடுங்க. முன்னால் வந்து வாசல் கார் வாசத்தானுங்க. எல்லாம் பழைய வீடு, எதுவும் குடியில்லாதனால எல்லாம் உங்களுக்கு குப்பையாக கிடக்கு. மொத்தம் 2.75 சென்ட்டுங்க இந்த இடமெல்லாம் சேர்த்து. இதுதான் நம்ம உள்ளே வர இடங்க. மேற்கு பார்த்த சைட்டு. ஒரு 3 அடிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன சந்து மாதிரி விட்டு தடை விட்டுருக்காங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கவுந்தப்பாடியிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. இந்த வீட்டுக்கு கஸ்டமர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா, லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 12 லட்ச ரூபா கேட்குறாருங்க. உடன்கிரயம் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சிட்டிங்கில் உட்காந்து பேசுகிறப்போ நம்ம அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. 12 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நம்ம நேரில் உட்காந்து ரேட் அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த வீடு தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.